புதன்கிழமை நடைபெறும் தேசிய வேலைநிறுத்தத்திற்கு முன்னோடியாக INTUC Munnar மண்டலம் கமிட்டி தலைமையில் விளம்பர ஜாதாவும் கூட்டமும் நடைபெற்றது. முன்னாள் MLA AK மணி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். புதன்கிழமை நடைபெறும் தேசிய வேலைநிறுத்தத்திற்கு முன்னோடியாக INTUC Munnar மண்டலம் கமிட்டியின் தலைமையில் விளம்பர ஜாதாவும் கூட்டமும் நடத்தப்பட்டது. முன்னாள் MLA AK மணி கூட்டத்தை துவக்கி வைத்தார்.
INTUC பொறுத்தளவில் எங்களுக்கு 17 கோரிக்கைகள் இருக்கின்றது. இந்த கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகளை ஏற்று சீர்திருத்தி முதலாவதாக 29 சட்டங்களும் இந்த நாட்டிற்கு திரும்ப கொண்டு வர வேண்டும். 4 சட்டத்தோடு கூடி தொழிலாளர்களை மாற்றி நிறுத்தி கொண்டு ஒதுக்கி கொண்டு பணக்கார முதலாளிகளுக்கு, குத்தகை முதலாளிகளுக்கு தொழிலாளிகளை அடகு வைத்துக் கொண்டு, தனியார் முதலாளிகளுக்கு தொழிலாளிகளை அடகு வைத்துக் கொண்டு இந்த நாடு போகும் என்றால் அது சத்தமாக எங்களுக்கு எதிர்க்காம இருக்கிறதுக்கு வழி இல்லை.
INTUC மண்டலம் தலைவர் மார்ச் பீட்டர் தலைமை வகித்தார். மத்திய அரசு தொழிலாளி விரோத சட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறது. மாநில அரசு இதற்கு பின் துணை கொடுக்கிறது. இதை கண்டித்து புதன்கிழமை INTUCயின் கீழில் உள்ள தொழிலாளிகள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவதாக தலைவர்கள் தெரிவித்தனர். INTUC regional தலைவர் டி குமார், DCC பொதுச் செயலாளர் G Muniyandi, C Nelson, R Karuppasamy போன்றவர்கள் பங்கெடுத்து உரையாற்றினர். News bureau, Munnar.